எஸ்.கண்ணன், CITU Tamil Nadu மாநில பொதுச் செயலாளர். இன்றைய தினம் CITU சார்பில் தமிழ்நாடு முழுவதும் மறியல் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. மோடி ஆட்சி, பிஜேபி ஆட்சி கடந்த நவம்பர் மாதம் அமல்படுத்துவதாக அறிவித்திருக்கக்கூடிய 4 தொழிலாளர் சட்ட தொகுப்புகள் அதை திரும்ப பெற வேண்டும் என்று சொல்லி CITU தமிழ்நாட்டில் மறியல் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் தொழிலாளர் விரோத கொள்கையாக இருக்கிற சட்ட தொகுப்புக்கு எதிரானது. தொழிலாளர் விரோத செயல்பாடுகளை பல்வேறு வகையில் அமல்படுத்தி கொண்டிருக்கிற மோடி ஆட்சி பின்பற்றக்கூடிய நவ பாசிச நவ தாராளமய பொருளாதார கொள்கையின் வெளிப்பாடாக அவர்கள் 4 சட்ட தொகுப்பை அமல்படுத்தி இருக்கிறார்கள். எனவே CITU மட்டுமல்ல, அனைத்து மத்திய தொழிற்சங்கங்களும் ஏற்கனவே கடந்த நவம்பர் 26ஆம் தேதி விவசாயிகள் கூட்டமைப்போடு சம்யுக்த கிசான் மோர்ச்சா என்று சொல்லக்கூடிய அந்த விவசாயிகள் கூட்டமைப்போடு இணைந்து ஒரு வலுவான போராட்டத்தை ஏற்கனவே நாங்கள் நடத்தியிருக்கிறோம். அது மட்டுமல்ல, நேற்றைக்கு டிசம்பர் 22 நேற்றைக்கு அனைத்து மத்திய தொழிற்சங்கங்களும் விவசாய கூட்டமைப்பும் கூட்டாக முடிவெடுத்து வருகிற பிப்ரவரி முதல் வாரத்தில் ஒரு மாபெரும் வேலைநிறுத்த போராட்டத்திற்கு அறைகூவல் விடுத்திருக்கிறார்கள். இந்த போராட்டங்கள் எதற்காக என்று சொன்னால், இப்போது இந்தியாவில் தொழிலாளி வர்க்கம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற கூட்டுப்பேர உரிமையை அது பறிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இப்போது நடத்தி கொண்டிருக்கிற வேலைநிறுத்த உரிமையை அது பறிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒப்பந்த தொழிலாளர், பயிற்சி தொழிலாளர், கான்ட்ராக்டர் தொழிலாளர், அப்ரெண்டிஸ்ஷிப் தொழிலாளர் போன்ற பல பெயர்களில் தொழிலாளர்களுக்கு நிரந்தரமற்ற வேலைவாய்ப்பை மோடி ஆட்சி வழங்கி கொண்டிருக்கிறது. அதை கேட்டால் இதுதான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் என்று சொல்லுகிறார்கள். இதெல்லாம் ஒரு ஃப்ராடுத்தனமான ஒரு விஷயம் என்பதை CITU சுட்டிக்காட்ட விரும்புகிறது. இது உண்மை அல்ல, உண்மைக்கு மாறானது. ஒரு வேலை வாய்ப்பு வழங்கக்கூடிய நாளில் வேலை இவ்வளவு நாள்தான் என்று ஒரு வருடத்துக்கு தான் வேலை வாய்ப்பு என்று சொன்னால் அந்த வேலையால் அந்த தொழிலாளி, அவருடைய குடும்பம், அவருடைய சமூகம் நிச்சயமாக முன்னேற முடியாது. இவை அனைத்துமே தொழிலாளர் விரோத செயல்கள். மோடி ஆட்சி செய்யக்கூடிய பிரச்சாரங்கள் அனைத்துமே தொழிலாளர் விரோதமான செயல்பாட்டுக்கு வலு சேர்க்கக்கூடிய ஒன்று. தொழிலாளர் விரோதம் என்பதை நாங்கள் சொல்லுகிறோம், அவர்கள் சொல்லுகிறார்கள் இல்லை தொழிலாளர்களுக்கு நல்லது செய்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். அவை அனைத்துமே பொய். இப்போது 100 நாள் வேலை திட்டத்தை பறித்திருக்கிறாங்க. நியூக்ளியர் அணுசக்தி துறையில் இருக்கக்கூடிய இழப்பீட்டு சட்டத்தை காலி செய்திருக்கிறாங்க. காப்பீட்டுத் துறையில் 100 நாள் 100% அந்நிய நேரடி முதலீட்டை அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். மின்சார தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடிய மின்சார சட்டத்தை முன்வைக்கிறார்கள். விதை மசோதா என்கிற பெயரில் விவசாயிகளுக்கு எதிரான விஷயங்களை முன்வைக்கிறார்கள். ஆக ஒட்டுமொத்தத்தில் நாட்டு மக்களுக்கு எதிரான பிஜேபி ஆட்சிக்கு எதிராக தான் தொழிலாளர்கள் கோபாவேசம் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ஒட்டுமொத்த பிஜேபி கொள்கைகளை முறியடிக்க வேண்டும், தொழிலாளர் விரோத போக்கை முறியடிக்க வேண்டும் என்கிற முறையில் நாங்கள் மறியல் களம் கண்டிருக்கிறோம்.